بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد عليه الصلاة والسلام وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலக வாழ்க்கையை மனித சமூகம் ஆகிய எங்களுக்கு ஒரு அருளாக வழங்கி உலகம் படைக்கப்பட்ட அந்த ஆரம்ப தினம் முதல் உலகம் அழியும் வரை மனிதன் மாத்திரமல்ல, மிருகங்களுக்கு கூட அல்லாஹு தஆலா ரஹீம் என்று சொல்லக்கூடிய உறவுகளை, பந்தங்களை, பாசங்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வாழ்க்கையில் ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். எங்களுக்கு உறவு என்று சொல்லும் பொழுது ஆரம்பமாக நெருங்கிய முதலிடம் பெறக்கூடியவர்கள் எங்களுடைய பெற்றோர்கள், எங்களை பெற்றெடுத்தவர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அபுல் பஷர், மனித இனத்தின் தந்தை. அவர்கள்தான் நம் அனைவரினதும் தந்தை. இவர்கள்தான் எங்களுடைய ஆரம்ப ஆதிபிதா அவர்கள். எங்களுடைய உறவு அங்கிருந்து தான் ஆரம்பமாகின்றது.
அல்லாஹு தஆலா ஒவ்வொரு படைப்பினங்களுக்கும் இந்த தாய் தந்தை என்ற ஒரு உறவை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். ஆரம்பம் ஏற்படக்கூடிய இந்த உறவை நாங்கள் எந்த அடிப்படையில் அதனை பாதுகாக்க வேண்டும், அந்த உறவோடு எந்த முறையில் நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும், கௌரவப்படுத்த வேண்டும் என்ற விடயங்கள் அல்லாஹுடைய திருமறை அல் குர்ஆனும் அருமை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் ஏராளமான தகவல்களை, செய்திகளை நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தஆலா அருள்மறையாம் திருமறையில் وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَقُل لَّهُمَا وَلَا تَنْهَرْهُمَا. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். வகலா ரப்புக, உங்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டிருக்கின்றான். ஆர்டர் ஒன்று வருவது அல்லாஹ்வுடைய கட்டளை. என்ன கட்டளை? இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹு தஆலாவை மாத்திரம் நாங்கள் ஒருமைப்படுத்த வேண்டும், வணங்க வேண்டும். ஏகத்துவம் என்ற தௌஹீதை அல்லாஹு தஆலா ஆரம்பப்படுத்துகின்றான். உலகில் வணங்க தகுதியான நாயன் இறைவன் ஒருவன் இருக்குமானால் அது அல்லாஹு தஆலா மாத்திரம்தான். அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்ற ஆரம்ப கட்டளை. இரண்டாவது வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களுக்கு கண்ணியப்படுத்தக்கூடிய வகையில் நடந்து கொள்ளுங்கள், அவர்களை கௌரவப்படுத்துங்கள். அல்லாஹு தஆலா இரண்டு கட்டளைகளை இன்னைக்கு எங்களுக்கு விதியாக்குறான். ஆரம்பம் அல்லாஹுவை மாத்திரம் இறைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நமது பெற்றோர்களை நாங்கள் கௌரவ முறையில், கண்ணிய முறையில் அவர்களோடு நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஒருவரோ அல்லது இருவருமோ, எங்களுடைய தாயோ அல்லது தந்தையோ அல்லது இருவரும் முதுமை வயதை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால், வயதடைந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களோடு பணிவாக நடந்து கொள்ளுங்கள், அவர்களோடு இரக்கத்தன்மையோடு நடந்து கொள்ளுங்கள், அவர்களை ஏசாதீர்கள். ஃபலா தகுல்லஹுமா உஃபின் ஃபலா தன்ஹர்ஹுமா, அவர்களுக்கு மனதை நோவடிக்கக்கூடிய முறையில் மிகவும் இழிவான வார்த்தை முஃபஸ்ஸிரீன்கள் கூறுகின்றார்கள். உஃப் என்று சொல்லக்கூடிய வார்த்தை மிகவும் இழிவான வார்த்தை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சொல்லத்தான் இந்த குர்ஆன் வசனத்தில் பயன்படுத்தியிருக்கின்றான். இதுக்கும் பார்க்க இழிவான ஒரு சொல் இல்லை.
இந்த வார்த்தையை கூட நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களுக்கு பயன்படுத்தாதீர்கள், பாவிக்காதீர்கள், உச்சரிக்காதீர்கள். அவர்களை முதுமை அடைந்ததன் காரணமாக அவர்களை விரட்டவும் செய்யாதீர்கள். ஆரம்பம் அல்லாஹ்வை மாத்திரம் வணங்க வேண்டும், பெற்றோர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று நிறுத்தி விடாமல் ரப்புல் ஆலமீன் மிக முக்கியமான ஒரு கட்டளை என்ன? அவங்களோட கண்ணியமா நடந்துக்கோங்க, உஃப் என்ற வார்த்தையை கூட பாவிக்காதீங்க, முதுமையை அடைந்தால் விரட்டாதீர்கள். ஃபகுல்லஹுமா கௌலன் கரீமா, அவங்களோட கண்ணியமான முறையில், சங்கையான முறையில், மரியாதையான முறையில் நடந்துக்கோங்க. வஹ்ஃபில்லஹுமா ஜனாஹத்துல்லி மினர் ரஹ்மா, ரஹ்மத் என்று சொல்லக்கூடிய, இரக்கம் என்று சொல்லக்கூடிய உங்களோட சிறகை விரிச்சு அவங்களை என்ன செய்யுங்க, கண்ணியப்படுத்துக. அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய வார்த்தை. பெற்றோர்களை எந்த அளவுக்கு நாங்கள் கண்ணியப்படுத்தணும் என்பதை அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் மிக துல்லியமாக நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். வகுல் லஹுமா வகுர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. எங்களுடைய பெற்றோர்களுக்காக வேண்டி நாங்கள் எந்த அடிப்படையில் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை கூட அல்லாஹு தஆலா கற்றுத்தருகின்றான். ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. இறைவா, எங்களுடைய பெற்றோர்களை நாங்கள் எப்ப எந்த சிறிய வயதில் எங்களை எந்த அளவுக்கு அவர்கள் இரக்கத்தோடு அன்போடு பாசத்தோடு அவர்கள் எங்களை வைத்தார்களோ, அன்பு காட்டினார்களோ, அதே போன்று யா அல்லாஹ் எங்களுடைய பெற்றோர்களுக்கு நீ ரஹ்மத் செய்வாயாக, இரக்கம் காட்டுவாயாக என்று பிரார்த்தனை செய்யுங்கள் என்ற கட்டளையையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இங்கே எங்களுக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றான். அல்லாஹுடைய நல்லடியார்களே, தற்பொழுது நாங்கள் இந்த குர்ஆன் வசனத்தை சிந்தித்து பார்த்தால் இங்கே இருக்கக்கூடிய நாங்கள் அனைவர்களும் பெற்றோர்களை உடையவர்கள். அதே போன்று நாங்களும் பெற்றோர்கள், எங்களுக்கும் பெற்றோர்கள் இருக்கின்றார்கள், நாங்களும் பெற்றோர்களாக இருக்கின்றோம். ரெண்டு நிலைமையையும் அல்லாஹு தஆலா இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு தந்திருக்கின்றான். நாங்க இந்த நேரத்தில் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம், எந்த அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய பெற்றோர்களோடு இந்த நிமிடம் வரும் வரை அவர்களோடு நடந்து கொள்கின்றோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய நாட்டத்தின் அடிப்படையில் ஏராளமானவர்களுடைய பெற்றோர்கள் இறையடி சேர்ந்திருப்பார்கள், ஆலமுல் பர்சக்குடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருப்ப இருப்பார்கள். அல்லாஹு தஆலா அவர்கள் அனைவர்களுடைய கபர்களையும் விசாலமாக்கி சுவன பூஞ்சோலையாக ஆக்கி வைக்க வேண்டும். யாருடைய பெற்றோர்கள் எல்லாம் உயிரோடு இருக்கின்றார்களோ அந்த ஒவ்வொரு சகோதரர்களும் நாம் நம்முடைய பெற்றோர்களோடு எந்த முறையில் நடந்து கொள்கின்றோம், எங்களுடைய உறவு எந்த அடிப்படை எங்களுடைய பெற்றோர்களோடு இருக்கின்றது, நாங்கள் சிறு பிராயத்திலிருந்து இந்த நிலைமை வரும் வரை அவர்கள் எந்த அடிப்படையில் கஷ்டப்பட்டிருப்பார்கள், எங்களை உருவாக்கி எங்களை செதுக்கி இருக்கின்றார்கள். இன்றைக்கு நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கின்றேன் என்று சொன்னால் அதற்கு முதன் காரணமாக இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய உதவியால் நம்மளுடைய பெற்றோர்கள். இந்த பெற்றோர்களுக்காக வேண்டி நாங்கள் எந்த முயற்சிகளை எடுத்தாலும் என்ன தியாகங்களை செய்தாலும் அது ஈடாகாது. எங்களில் ஏராளமானவர்கள் அல்லாஹ் அருள் புரிந்தவர்களை தவிர தங்களுடைய பெற்றோர்களோடு பேசாமல் இருக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள், கோபித்துக் கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள், மனதை நோவடிக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். உயிரோடு இருக்கக்கூடிய பெற்றோர்களோடு நாங்கள் கதைத்து நாட்கணக்கு, வாரக்கணக்கு, மாத கணக்கு என்று சொல்லக்கூடியவர்கள் இருப்பார்கள். அல்லாஹு தஆலா எங்கள் அனைவர்களுக்கும் அருள் புரிய வேண்டும். நாங்கள் செய்ய வேண்டிய முதலாவது காரியம், ஒரு நாள் ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அல்லது ஒவ்வொரு நாளும் நமக்கு நேரம் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வேளையிலும் நம்முடைய பெற்றோர்களுக்கு நாங்கள் கோல் அடித்து பேசக்கூடிய நிலைமைகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா எந்த நிமிடத்தில் எங்களுக்கு மரணத்தை தருவான் என்பது நாங்கள் அறிய மாட்டோம். மரணம் அடையக்கூடிய நேரத்தில் நானும் எனது பெற்றோர்களும் புரிந்து கொண்ட நிலையில் நாங்கள் இந்த உலகை விட்டும் பிரிய வேண்டும். இந்த நிலைமைகளை நாங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறும் பொழுது வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி, அல்லாஹ் எங்களுக்கு உபதேசம் செய்கிறான். இப்ப அங்க வகலா ரப்புக, அல்லாஹ் எங்களுக்கு கட்டளையிடுறான். அல்லாஹ் இந்த குர்ஆன் வசனத்தில் சொல்றான் எங்களுக்கு ஒரு நசீஹத், ஒரு வசியத். என்ன வசியத்? உங்களுடைய பெற்றோர்களோடு அழகான முறையில் கண்ணியமான முறையில் நடந்து கொள்ளுங்கள். அவங்க உங்களைய சிரமப்பட்டு சுமந்து பெற்றெடுத்து பால் ஊட்டி வளர்த்திருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய பெற்றோர்களுக்கு மிகவும் கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா இந்த நிலைமைக்கு நாம் வரும் வரைக்கும் எங்களை பாதுகாத்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்காக வேண்டி நாங்கள் எங்களால் முடியுமான துஆக்களை செய்யக்கூடியவர்களாக, பணிவிடைகளை செய்யக்கூடியவர்களாக, அவர்களுக்கு உபசரிக்கக்கூடியவர்களாக, ஆறுதலான அன்பான வார்த்தைகளால் பேசக்கூடியவர்களாக இருப்பது நம் மீது கடமையாக இருக்கின்றது. ஒரு முறை நபி தோழர்களில் ஒருவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் மிகவும் அழகான முறையில் கண்ணியமான முறையில் நடந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கக்கூடியவர்கள் யார்? நான் யாரோட மிக அழகான முறையில் தோழமை வைத்துக் கொள்ள வேண்டும்? ஏன் இந்த அழகிய தோழமையை பெற்றுக்கொள்றதுக்கு கடமைப்பட்டவர்கள் யார்? மன் ஹக்கு பிஹுஸ்னி சஹாபதி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, கால உம்முக, உங்களுடைய தாய். அந்த நபி தோழர், ஓகே, நான் மிகவும் அழகான முறையில் ஏண்ட நட்ப உறவை வைத்துக்கொள்ளணும் ஏண்ட தாயோடன்னு சொல்லி முதலாவது பதில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டாங்க. என்ன நிக்கல, அவர் மர்த்தானம் கேட்கிறாரு, கால சும்மமன் யா ரசூலல்லாஹ், அதுக்கு பிறகு நான் யாரோட ஏண்ட உறவை வச்சுக்கொள்ளணும், தோழமையை வச்சுக்கொள்ளணும்? இரண்டாவது முறையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உம்முக்க, உங்களோட தாயோட உங்களோட உறவை கண்ணியமான முறையில் வச்சுக்கோங்க. உறவு வைத்து கொள்றதுக்கு கடமைப்பட்டவர்கள் ஒன்றாவது அவங்க தான். மூன்றாவது முறையும் அந்த நபி தோழர் கேட்கிறார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமது தாய் என்றே சொல்றாங்க. பிறகு அவர் நாலாவது தடவை கேட்கக்கூடிய கூடிய நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, கால அபூக, உங்களோட தந்தையோட நீங்கள் உங்களோட இந்த கண்ணியமான முறையில் உங்களோட உறவை, உங்களோட நட்பை, உங்களோட தோழமையை என்ன செஞ்சுக்கோங்க, பெற்றோர்களோட வைத்து கொள்ளுங்கள் என்ற இந்த தகவலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நபித்தோழருக்கு சொல்லி கொடுக்குறாங்க என்று சொன்னால், நாங்கள் எங்களோட பெற்றோர்களோட தான் எங்களோட அன்பான தோழமையை வைக்கிறதுக்கு கடமைப்பட்டுக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் உலகத்தில் பார்க்குறோம், எங்களோட சொந்த பே பேரண்ட்ஸை, பெற்றோர்களை எங்களோட நண்பர்களுக்கு முன்னில அறி முன்னிலையில் அறிமுகப்படுத்துறதுக்கே சில சகோதரர்கள் யோசிக்கிறாங்க. இது தான் என் தாய் தந்தை என்று சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு யோசிக்கிறாங்க. எப்படி நான் அவங்கள காட்டுறது, அவங்களோட நிலைமை, அவங்களோட ஆடை, அவங்களோட கல்வி, இதெல்லாம் வந்து எனக்கு தடையாக இருக்குது, என் இமேஜை, என் ப்ரெஸ்டீஜை குறைச்சிருமே என்று யோசிக்கிறாங்க. இன்றைக்கு உலகம் அந்த மாதிரி தள்ளப்பட்டிருக்குது. ஒரு சில காரணங்களால் நிலைமைகள், மனிதனுடைய நிலைமைகள் மாறுது. அது நாங்கள் எங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வந்து தீமைகள் என்ன, திருமணம் முடிக்க வைக்கப்பட்டால் நிக்காக்கு பின்னால நல்லா இருந்த மனுஷன், உம்மோட அன்பாக ஆதரவாக இருந்த மனுஷன், திருமணத்துக்கு பிறகு வந்து நடைமுறைகளில் சேஞ்சஸ், மாற்றங்கள் வருது. இப்போ இது தேவையில்லாத முறையில் இந்த குற்றப்பழி, இந்த குற்றச்சாட்டு யாருக்கு போய் சேரும்? புதிதாக வந்த உறவு மனைவிட தலையில போய் விழும்.
இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு? எங்கட நடவடிக்கைகள். நாங்க யோசிக்கணும். நாங்க அல்லாஹு தஆலா தந்திருக்கக்கூடிய இந்த அக்ல், இந்த அறிவை தந்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு தெளிவான பயான் என்று சொல்லக்கூடிய அல் குர்ஆனை தந்திருக்கின்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்மாதிரியான ஹதீஸ் நம்முடைய கையில இருக்குது. இவைகள் எங்களுக்கு தொடர்பு இருந்துச்சு என்று சொன்னா, இவைகள் சொல்லக்கூடிய படிப்பினைகளை நாங்க படிப்போம் என்று சொன்னால், எந்த உறவு வந்தாலும் யார் என்ன சொன்னாலும் நான் வழி தவற மாட்டேன். நான் என் பெற்றோரோட எந்த அடிப்படையில் நடக்கணும் என்றது என் உள்ளத்துக்கு தெரியும். என் ஈமான் என்னை பாதுகாக்கும். என் உள்ளத்துல இருக்கக்கூடிய தக்குவா இந்த தீய செயலை செய்யறதுல இருந்து என்னை பாதுகாக்கும். அதுக்கு தேவையான வழி என்னது? அல் குர்ஆன் அல் ஹதீஸோட நாங்க தொடர்புடையவர்களாக இருக்கணும். மார்க்க கல்வியோட இருக்கணும். அல்லாஹ்வுடைய சிந்தனையோட இருக்கணும். எந்த அடிப்படையில் நாங்க இருக்கிறோமோ அந்த அடிப்படையில் எங்களோட சேஞ்சஸ் வரும். நாங்க இந்த விடயங்கள்ல பொடுப்போக்காக இருந்தால் மனைவி மாத்திரமல்ல, பாதையில் இருக்கக்கூடிய நமது நண்பர் ஒருவர் சொன்னாலும் நாம எம்மோட பெற்றோர்களை கண்ணியப்படுத்த மாட்டோம். எங்களோட நிலைமை அப்படித்தான் இருக்குது. எங்களோட நிலைமை சீராகணும் என்று சொன்னா நேரான பாதையில இருக்கணும். அப்ப நாங்க இன்ஷா அல்லாஹ் ஒரு தெளிவை பெறணும். என்னது? எங்கள பெற்றோர்களையும் எங்களை திருமணம் முடித்த எங்களோட மனைவியையும் எங்களோட குழந்தைகளையும் இதெல்லாம் எங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகள். நாங்க வாழ்றது, நாங்க சம்பாதிக்கிறது, நாங்க முயற்சி எடுக்கிறது, கஷ்டப்படுறது எல்லாம் நான் இப்ப சொன்ன இந்த உறவுகளுக்காக வேண்டிதான். ஆரம்பம் பெற்றோர்கள், மனைவி, குழந்தைகள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள், இவர்களுக்கு எங்களால் என்ன உதவி செய்யலுமோ அல்லாஹ்வுக்காக வேண்டி அவைகளை நாங்கள் செய்கிறோம், செய்யணும். அப்ப அதுல நெருக்கமாக இருக்கக்கூடிய இந்த உறவுகளோட நாங்க கண்ணியமான முறையில நடந்து கொள்ளணும் என்று சொன்னால் அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய கட்டளை எங்களோட உள்ளத்துல எந்த நேரம் இருக்கணும். பெற்றோர்கள், மனைவி, மக்கள் என்ற இந்த சிந்தனை கோணும். இவர்கள் எல்லாத்தையும் கண்ணியப்படுத்தணும், நல்ல முறையில வச்சுக்கொள்ளணும், இது என்ற கடமை என்ற சிந்தனை இருக்கணும். அப்படி இருக்கும் என்று சொன்னா ஒரு நாளும் யாரும் யாருக்கும் எந்த விதமான குற்றச்சாட்டு வார மாதிரி நாங்க நடக்க மாட்டோம். எங்களுக்கு தெரியும் இதை வந்து எப்படி நடுநிலைமையான முறையில பேலன்ஸ் பண்ணி இந்த வாழ்க்கையை கொண்டு போகணும் என்ற அந்த சிந்தனை எங்களுக்கு வரும். அந்த தெளிவை ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். நாங்க இந்த தவறை செஞ்சு கொண்டு இருப்போம் என்று சொன்னால் இந்த நிலையில, இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உடனடியாக இந்த மோசமான பண்பை, இந்த குணத்தை நாங்க மாற்றத்துக்கு எங்களை முயற்சி செஞ்சு கொள்வோம். யாரெல்லாம் பெற்றோர்களோட வெறுத்து கோபம் கொண்டு பேசாம கதைக்காம இருக்கின்றார்களோ அப்படி இருக்கக்கூடிய அந்த சகோதரர்கள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுக்காக வேண்டி எங்களுடைய கோபங்களை, எங்களோட மன வருத்தங்களை, எங்களோட கவலைகளை, அவங்களால ஏதோ தெரியாத நிலைமையில தவறுகள் நடந்திருக்கலாம் பெற்றோர்கள் மூலமாக. மனிதன் என்ற அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் சொல்றார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்றாங்க, ஆதமுடைய மக்கள் தவறு இழைக்கக்கூடியவன், நாங்க தவறு செய்யக்கூடியவர்கள் தான். அந்த அடிப்படையில தான் அல்லாஹ் எங்களை படைச்சிருக்கிறான். தவறு வரும், நடக்கும். எங்களோட வார்த்தைகளால செயல்களால தவறுகள் நடக்கும். பெற்றோர்களுக்கு நடக்கும், மனைவிக்கும் நடக்கும், குழந்தைக்கு நடக்கும், உறவுகளுக்கு நடக்கும், நண்பர்களுக்கு மத்தியில நடக்கும். இது சகஜம். ஆனாலும் இந்த தவறை நாங்க உணர்ந்து, நான் இப்படி ஒரு மிஸ்டேக் தவறை செஞ்சிட்டேன் என்றதை விளங்கி அதை நாங்க உணர்ந்து அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் செஞ்சு தௌபா செய்து நாங்க அந்த சம்பந்தப்பட்ட நபர்களோட அவர்களிடத்திலையும் நாங்க மன்னிப்பு கோருவோமே ஆனால் இந்த மனிதன் தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்த மனிதனாக கருதப்படுவான். அப்ப இன்ஷா அல்லாஹ் நாங்கள் முடியுமானாலோ அல்லாஹ்வுடைய அடியார்களே எங்களுடைய பெற்றோர்களை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். ஹயாத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்களோட அதிகம் அதிகமாக தொடர்புகளை வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் எல்லாம் இப்போ நாட்டை விட்டு வந்து இன்னொரு நாட்டில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நிஅமத்தை சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதுக்காக வேண்டி வந்திருக்கிறோம். சில பெற்றோர்கள் எங்களோட இங்கே இருக்கிறாங்களா இருக்கக்கூடும், சில பெற்றோர்கள் எங்களோட நாட்டில் இருக்கிறாங்களா இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய பெற்றோர்களோட நாங்கள் உடனடியாக என்ன செய்யணும், எங்களோட தொடர்புகளை வச்சுக்கொள்ளணும். நாங்கள் பேசாமல் இருக்கிறோம் என்று சொன்னா பேசணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது நாங்கள் கோல் எடுக்கணும். ஒன்றுமே பேசுறதுக்கு இல்லை. என் உம்மோட எனக்கு என்ன பேசுறதுக்கு, என்ன தாயோட என்ன பேசுறதுக்கு? உனக்கு பேசுறதுக்கு ஏராளமான விஷயம் இருக்கு. அதுல ஆரம்பம் சோமாய்க்கிறீங்களா, சௌக்கியமா, சாப்பிட்டீங்களா, மருந்தெல்லாம் எடுக்கிறீங்களா, இப்படி ஒரு நாலு வார்த்தையை பேசுறதுல இருக்கிற தடை என்ன? அல்லாஹ்வுடைய அடியார்களே, என்ன தடை இருக்குது? நாங்கள் எங்களோட நண்பர்களோட எத்தனை விஷயங்களை பேசுறோம், மிச்சம் தேவையில்லை. எங்களோட மொபைலோடு நாங்கள் எந்த அளவு தொடர்பாக இருக்கிறோம், கையில் இருக்கக்கூடிய தொலைபேசியோட நாங்கள் எந்த அளவு தொடர்பாகிறோம். அதே தொலைபேசியை வச்சு என் தாய்க்கு ஒரு கோலொண்டை போட்டு, அம்மா எப்படி சோமாய்க்கிறீங்களா, சாப்பிட்டீங்களா என்று கேட்கறதுல என்ன தடை? இப்படி ஒரு கேட்கறதால எனக்கு வந்து விடியக்கூடிய ரஹ்மத் எப்படி, அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய அன்பு, அவனுடைய நிஅமத் இன்னும் அல்லாஹ் வளங்களை அதிகப்படுத்தி தருவான். அல்லாஹு தஆலா அல் குர்ஆன்ல சொல்லும் பொழுது அனிஷ்குர்லி வலி வாலிதைக், நீங்க எனக்கு அல்லாஹு தஆலா சொல்ல ஒன்னாவது ஆரம்பம் நீ எனக்கு நன்றி செலுத்து, பிறகு உண்ட பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்து. அல்லாஹ்வுடைய கட்டளை இவைகள் எல்லாம்.
அல்லாஹ்வுக்கும் எங்களோட பெற்றோர்களுக்கும் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக வாழ்வது நம் மீது கடமை சகோதரர்களே, கடமை. இதை நாங்க செய்ய தவறவிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹு தஆலாவுடைய கோபம், இந்த உறவு என்று சொல்லக்கூடிய அந்த அல்லாஹ்வுடைய படைப்பு இருக்குதே, அது அல்லாஹு தஆலா உலகத்தை படைச்ச ஆரம்ப காலத்திலேயே உறவு அல்லாஹ் இடத்துல கேட்ட ஒரு வேண்டுகோள், இறைவா யா அல்லாஹ், என்னைய யாரெல்லாம் உலகத்துல பாதுகாக்கிறாங்களோ அவங்களை எல்லாம் நீ என்ன செய்வாய், என்னை யாரெல்லாம் பாதுகாக்காம நிராகரிக்கிறாங்களோ அவங்களுக்குரிய முடிவு என்ன? அல்லாஹு தஆலா உலகம் ஆரம்பம் படைக்கப்பட்ட அதே நேரத்தில் சொன்ன விதி ஒன்ன, யாரெல்லாம் பாதுகாத்து கண்ணியப்படுத்தி உறவு என்று நாங்கள் இப்போ நாங்கள் பேசுகிறோமே, இதை சரியா மெயின்டைன் பண்ணி கொண்டு போறாங்களோ, யாரு பாதுகாக்கிறாங்களோ அவங்கள நானும் பாதுகாப்பேன். உன்னை யார் வெறுத்து நடக்கின்றார்களோ அவர்களை நானும் வெறுத்து நடப்பேன். நாளை மறுமை நாளையில் அவர்களுக்குரிய கூலியாக நரகத்தை வழங்குவேன். புகாரில வரக்கூடிய ஹதீஸ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இது வந்து மிக சரளமாக எடுக்கக்கூடிய விடயங்கள் அல்ல. இன்றைக்கு நாங்கள் எங்களுக்கு நேரடியான ஆரம்பத்தில் நேரடியாக இருக்கக்கூடிய உறவு எங்களோட பெற்றோர்கள், மனைவி, மக்கள், இவங்களோட நாங்கள் கண்ணியமான முறையில் நடந்து கொள்ளணும். சில சகோதரர்கள் பேரண்ட்ஸோட நடந்து கொண்டா நல்ல முறையில், மனைவி மக்களோட நல்ல முறையில் நடந்து கொள்றல. சிலவங்க மனைவி குழந்தைகளோட நல்ல முறையில் நடந்து கொள்வார்கள், பேரண்ட்ஸோடையும் கூட உடன்பிறப்புகளோட நல்ல முறையில் நடந்து கொள்றதில்ல. எங்க சார் ஒரு இடத்துல ஒரு மிஸ்டேக் விட்டுறேன், இது தவறு. எல்லாத்தையும் நாங்கள் என்னது நடுநிலைமையில சமநிலையில வைத்து பேலன்ஸ் பண்ணி வாழக்கூடிய ஒரு நிலைமைக்கு நாங்கள் வரணும். யாரையும் வெறுக்காதீங்க, யாரையும் ஒதுக்காதீங்க, யாருக்கும் ஏசாதீங்க. இது என்னையும் சேர்த்து தான் நான் இன்றைக்கு பேசுறேன். ஏன் என்று சொன்னால் மனிதனுக்கு இருக்கக்கூடிய கோபம் இருக்குதே, அந்த நேரத்தில் என்ன செய்வோம் என்ன பேசுவோம் என்றது தெரியாது. எங்களுடைய நிலைமையை சைத்தான் மாத்திடுவான். இந்த கோபம் என்று செல்லக்கூடிய இந்த பண்பு எங்களோட நிலைமையை மாத்திரும். முடியுமான அளவு நாங்க அந்த கோபம் நேரத்தில் பேசியிருந்தாலும் கையை தூக்கி இருந்தாலும் அல்லாத திருப்தியை நாடி அவன் தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறணும் என்ற அடிப்படையில் எங்களை நாங்க ஒரு நல்ல நிலைமையை கொண்டாந்து நாங்க யாருக்கு இந்த நிலைமையில இந்த முறையில நடந்து கொண்டோமோ அவங்களோட நாங்க நல்ல முறையில பேசி மன்னிப்பு கேட்டு எங்களோட உறவுகளை வளர்த்து கொள்றதுக்கு அல்லாஹு தஆலா எங்களுக்கு அருள் புரிவானாக. வ அகூலி கௌலி ஹாஸா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும் வலி ஜமீஇல் முஸ்லிமீன வல் முஃமினீன அஜ்மஈன் வஸ்தக்ஃபிரூஹ் இன்னஹு வல் கஃபூருர் ரஹீம்.
லா இலாஹ இல்லல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா எங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில் நாங்கள் நேரடியாக தொடர்பு வைத்து வாழக்கூடிய எங்களுடைய தாய் தந்தையர்கள், மனைவி மக்கள், உடன்பிறப்புக்கள், உற்றார் உறவினர்கள், இந்த அனைத்து உறவுகளோட கண்ணியமான முறையில், நல்ல முறையில், அன்பான முறையில், பாசத்தோட, இரக்கத்தோட, விட்டு கொடுக்கும் மனப்பான்மையோட அல்லாஹ்வுக்காக வேண்டி இவ்வுலகத்திலையும் நல்ல முறையில் வாழ்ந்து நாளை மர்ம நாளையில் இன்ஷா அல்லாஹ் இந்த உறவுகளோட, எங்களோட உறவுகளோடையே அருமை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிய வேண்டும். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.